அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். கவலைகள் நீக்கிட அழைக்கிறார் அன்பர், கண்ணீரை மாற்றிட அழைக்கிறார் அன்பர். அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், அன்பர் அழைக்கிறார், என் அன்பர் அழைக்கிறார்.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அன்பர் அழைக்கிறார் ஊழியத்தின் சார்பிலே Vaaram Oru Vaarthai நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இந்த லெந்து காலங்களிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பேசின வார்த்தைகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த காணொளியிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருந்து பேசிய மூன்றாவது வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நாம் ஒரு பாடலை பாடி தேவனை மகிமைப்படுத்தி தேவ செய்திக்குள்ளாய் கடந்து செல்வோம். யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா, இறைவா இயேசுவே, இறைவா இயேசுவே, இறைவா இயேசுவே, இறைவா இயேசுவே. அலை மோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலை மோதும் உலகினிலே ஆறுதல் நீர் தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ, அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ, ஆதரித்தே அரவணைப்பா, ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா, இறைவா இயேசுவே, இறைவா இயேசுவே. மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. குணமதிலே மாறாட்டம் குவலையும் தான் இணைவத போ. குணமதிலே மாறாட்டம் குவலயம்தான் இணைவத போ. குவலயம்தான் இணைவத போ. யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன.
யாரிடம் செல்வோம் இறைவா? யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அங்கே நின்ற தமக்கு அன்பான சீஷனையும் கண்டு, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்த நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை ஒரு தாய்க்கு, ஒரு மகனுக்கு ஒரு வா ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. இந்த உலகத்திலே ஆதரவு என்பது எல்லோருக்கும் அவசியமான ஒன்றாய் காணப்படுகிறது. சிலுவைக்கு முன்பாக கண்ணீரோடு நின்று கொண்டிருந்த தன்னுடைய தாயாரை ஆறுதல் படுத்த, தன்னுடைய தாயாருக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தீர்மானித்து தான் இந்த வார்த்தையை பேசுகிறார். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, தன்னுடைய சொந்த குமாரன் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லும் பொழுது எந்த ஒரு தாயாலும் அதை சகித்து கொள்ள இயலாது. ஒருவேளை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய நியமத்தை பார்க்கும் பொழுது அவர் இந்த உலக மக்களுக்காக தன்னையே ஜீவ பலியாக கொடுக்கும்படியாக வந்தார். ஆகவே அவர் தைரியமாக சிலுவையை ஏற்றுக்கொண்டார். ஆனால் தாயாகிய மரியாள் அவளை பெற்றெடுத்தவர், அவரை பெற்றெடுத்தவள். ஆகவே அவளுக்கு அந்த சூழ்நிலை தாங்க இயலவில்லை. என்னுடைய மகன் இந்த உலகுக்காக தன்னையே அர்ப்பணிக்கிறான் என்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அதை சகிக்க இயலாதவளாக தன்னுடைய மகன் படுகிற வேதனையை அதை தாங்கிக் கொள்ள முடியாத வேதனையோடு இருக்கிறார். அந்த தாயாரை பார்த்து எப்படியாவது அவளுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு அடைக்கலம் வேண்டும் என்று தனக்கு அன்பாயிருந்த சீஷனிடத்திலே தன் தாயை ஒப்பு கொடுக்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நாம் பாருங்கள், அநேகர் தம்முடைய பெற்றோர்களை கனப்படுத்துகிறதே கிடையாது. பெற்றோர்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் செலுத்துகிறது கிடையாது. அவர்களுக்கு அவர்களுடைய வயோதிப காலத்திலே தாங்கள் உதவியாக இருக்கிறதில்லை.
பெற்றோர்கள் வயதடைந்து விட்டால் தங்களுக்கு பாரமாய் இருக்கிறார்கள் என்று கருதி பெற்றோர்களை இன்றைக்கு ஆசிரமங்களிலே அல்லது அவர்கள் முதியோர் இல்லங்களிலே கொண்டு போய் விடுகிற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. எத்தனை பரிதாபமான சூழ்நிலை. நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களை நாம் இன்றைக்கு கனப்படுத்தி நம்மோடு அவர்கள் கடைசி பரியந்தமும் அவர்களை நாம் வைத்து பாதுகாக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு நற்குணத்தை ஆண்டவர் நமக்கு தரும்படியாக நாம் கேட்போமா? ஆண்டவர் அதைத்தான் இந்த எதிர்பார்த்து அந்த சிலுவையிலிருந்து அவர் பேசினார். தன்னுடைய தாய் எந்த விதத்திலும் ஆதரவற்ற ஒரு நிலைக்கு சென்றுவிடக் கூடாது என்று கருதி அந்த தனக்கு அன்பாயிருந்த சீஷனுக்கு அந்த பொறுப்பை கொடுத்தார். நாம் பொறுப்புள்ளவர்களாய் காணப்பட வேண்டியது அவசியம். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் பரம தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. தகப்பனே, எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே ஆதரவில்லாத நேரங்களிலே அவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் ஆதரவை கொடுக்க கடமைப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இருந்து பேசின இந்த மூன்றாவது வார்த்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அது ஆண்டவரே ஒரு முன்மாதிரியான வார்த்தையாய் அமைந்திருக்கிறதப்பா. அதை நாங்கள் கடைபிடிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பெற்றோர்களை கனப்படுத்துங்கள், உலகத்திலே வாழ்ந்து சுகித்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.